ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சுவையான rottu kadai Kara satni தாங்க பார்த்துருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இட்லி, தோசை, ஆப்பம், ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம rottu kadai Kara satni பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு வரமிளகாய் எடுத்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிளகாயை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம்.
அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இந்த பதம் அரைச்சதுக்கு பிறகு ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம், இதை உள்ளே சேர்த்துக்கலாம்.
மூணு முழு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பெரிய பல்லாக இருந்தால் மூணு சேர்த்துங்க, சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பல் சேர்த்துக்கலாம்.
ஒரு பல்லாரிக்கு நாலு தக்காளி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பல்லாரி போட்டிருக்கோம், நாலு தக்காளி இது உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நைஸாக அடித்து எடுத்து வந்துடலாம். இப்போ இந்த பதத்துக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு.
தாளித்து விட்டுக்கலாம்.
இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம், நல்லா வாசம் கொடுக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இந்த சட்னி நல்லா தண்ணியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி கலந்துடலாம். மிக்சியை அலசி அந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம்.
உங்களுக்கு நல்லா தண்ணியாக வேணுன்னா நல்லா தண்ணி கலந்துக்குங்க. உங்களுக்கு திக்காக வேணுனாலும் கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க.
பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நம்ம rottu kadai Kara satni. இந்த சட்னிக்கு ரொம்ப பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கணும். நல்லா பழுத்திருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஒத்தாப்பில் கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு.
இப்போ லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள் நல்லா கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் நம்ம rottu kadai Kara satni எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் சுவையாகவும் இருக்குங்க. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.